இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்கிறது. ஆர்திராபராதினி ஜனேபி என்று இருபத்தி நாலாவது பத்தியத்திலே சாதித்தார் சுவாமி. ஆர்திராபராதம் என்றால் சொட்ட சொட்ட செய்யக்கூடிய அபராதம் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ஜாதாபராதம் அப்படிங்கிறார். ஜாத அபராதம்னா செய்த குற்றங்கள் அப்படின்னு சாதாரணமா சொல்லலாம். ஆனா இந்த கேட்டகிரி ரொம்ப பெருசு. செய்த குற்றம்னா என்ன? இந்த குழந்தை பால் சாப்பிடுறச்சே கடிக்கிறா மாதிரி, அது ஒரு சமயம் பால் ஊட்டும் பொழுது கடிக்கும், அது கடித்து கொண்டே இரு இருக்கும் பொழுதும் பாலை ஊட்டுவாள், கடித்து முடித்த பிறகும் அடுத்த தடவை கடிக்கும் என்று தெரிந்தே பாலை ஊட்டுவாள், இது எப்பொழுதும் கடிக்கக்கூடியது என்று தெரிந்தே பாலை ஊட்டுவாள். அதாவது past, present, future, continuous tense எல்லாத்துலயும் அபராதம் பண்ணிக்கொண்டே இருந்தாலும் பிராட்டி நமக்கு அனுகிரகத்தையே பொழிவாள். அனுகம்பிய அப்படிங்கிறார். ஆர்திராபராதினி அப்படிங்கிற ஸ்லோகத்துல சொட்ட சொட்ட செய்த அபராதம் அது செய்து முடிச்சுட்டான். அந்த காக்காசுரன் சொட்ட சொட்ட செய்த அபராதத்தை முடிச்சுட்டு அண்ணன்ட போய் உட்காந்துருக்கான். அப்போ அனுகிரகத்தை பொழிந்தாள் பிராட்டி. ஆனா இந்த இடத்துல கொடுத்திருக்கிற உதாகரணம் அப்படிங்கிறது ஸ்தன்யேன வர்த்தேதி தஷ்டபயோதராப்பி அப்படிங்கிறது எப்படி கொங்கைகளை கடிக்குமோ குழந்தை, அந்த குழந்தைக்கு எப்படி அனுகிரகம் பண்ணுவாளோ அப்படின்னு. அந்த குழந்தை எத்தனை நாள் கடிக்குமோ, கடிச்சுட்டே தான் இருக்குமோ என்னவோ தெரியாது, எப்படி இருந்தாலும் whatever be the case, அது கிவ் அப் பண்ணாம அனுகிரகத்தை பொழிய வேண்டியது, போஷிக்க வேண்டியது. வர்த்தயதி அப்படிங்கிற காரியத்தை பிராட்டி பண்ணுகிறாள். இந்த மாதிரி இன்டெபினட்டா பிராட்டியால மட்டும்தான் பண்ண முடியும். எம்பெருமான் கூட கருணையை பொழியலாம் அப்படின்னு தீர்மானித்தானால் அவனே சுயமா தீர்மானிச்சான்னா அதுக்கு ஒரு கெடு வச்சுடுறான். எப்படி சிசுபாலனுக்கு நூறு தடவை வரைக்கும் அபராத க்ஷமாபணம் கொடுத்தான், அதுக்கப்புறம் சம்ஹாரம். ஆனா பிராட்டி அந்த மாதிரி பண்றது இல்லை. எவ்வளவு தடவைனா நீ கடிச்சுக்கோ, எவ்வளவு தடவைனா தப்பு பண்ணிக்கோ, பரவாயில்ல, உனக்கு அது இயல்பு, எனக்கு வாத்சல்யம் இயல்பு, அனுகம்பை இயல்பு, அதனால வா அப்படின்னு கூட்டு வர்த்தயதி போஷிக்கின்றாள். பிராட்டியினுடைய கருணையின் எல்லை நிலத்தை காண்பிக்கக்கூடிய ஸ்லோகம் இது.